இது வந்து ponmudiக்கு இப்போ கிடைச்ச தீர்ப்புக்கு வந்து சட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லாத மக்களுக்கும் அதே மாதிரி சட்டத்தில் நிறையா ஓட்டைகள் இருக்கு, நாம எவன்னா தவறு செஞ்சாலும் தப்பிக்கலாம்னு நினைக்கிற அரசியல்வாதிகளுக்கும் ஒரு சவுக்கடி. தப்பு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தப்பிக்க முடியாது, சட்டத்தின் முன்னாடி அனைவரும் சமம்ன்றதுக்கு இது ஒரு சவுக்கடி. அதை முதல்ல தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து சாமானியனுக்கு சட்டம் கிடையாது, அரசியல்வாதிகளுக்கும் மந்திரிகளுக்கும் தான் சட்டம்னு சொல்ற இந்த சாமானிய மக்கள் நீங்க இதை புரிஞ்சுக்கணும். நேர்மையான நீதி அரசர்கள் இன்னும் சட்டத்தில் இருக்காங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு ponmudiக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது. ஏன்னா லைனா இனிமே நடக்கும். ஏன்னா வந்து இன்னைக்கு மேல உட்கார்ந்து இருக்கிறது கடவுள் மேலே ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு. அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் தான் நீதிபதிகளை இன்னைக்கு தைரியத்தை கொடுத்திருக்கு. நீதிபதிகளுக்கு அந்த நீதியை சொல்றதுக்கு 10 பேர் இல்லைனாலும் அந்த 10 பேர்ல ஒருத்தர் இருப்பாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீதி நியாயம் என்பது எல்லாருக்கும் ஒண்ணுதான். இன்னைக்கு தமிழக மக்கள் உங்களுக்கு சட்டத்துல இருக்கிற ஓட்டைகள் தெரியாது. ஆனா அரசியல்வாதிகளுக்கு சட்டத்துல இருக்கிற அத்தனை ஓட்டைகளும் அத்துப்படி. அதனால அந்த ஓட்டைகளை பயன்படுத்தி அவங்க வெளியில வரதை வச்சு நீதி நியாயம் செத்து போச்சுன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அது கிடையாது. இன்னைக்கு இந்த ponmudiயோட வழக்கை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீதி அரசர்கள் 2 பேர் ஒரு மகத்தான தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. விடுதலை செய்யப்பட்ட அந்த வழக்கில் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் மறுபடியும் இந்த வழக்கை எடுத்தது, ஜெயச்சந்திரன் அவர்கள் இந்த வழக்கில் தண்டனை கொடுத்தது. இந்த 2 நீதி அரசர்களும் இந்த கேஸை ரீரிட்டர்ன் எடுத்து நடத்தியிருக்காங்க. இதுல இருந்தே நீங்க சட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. அதனால மறுபடியும் சட்டம் வந்து சாமானிய மக்களுக்கு கிடையாது, ஏழைகளுக்கு கிடையாது, பணக்காரனுக்கு ஒரு சட்டம் ஏழைக்கு ஒரு சட்டம்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான். என்னுடைய ஆசை என்னன்னா இந்த சட்டம் இந்த இது வந்ததுக்கு அப்புறம், இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் இதோட முடிஞ்சு போயிடக்கூடாது. ஊழல் பண்ணின அனைத்து அரசியல்வாதிகளும் உள்ள போகணும். அதுதான் என்னுடைய ஆசை. அனைத்து அமைச்சர் மக்கள் லிஸ்ட்ல இருக்கிற அத்தனை பேருமே உள்ள போகணும். அப்பதான் இன்னும் மக்களுக்கு சட்டத்தின் மீது நம்பிக்கை வரும். நீங்க ஆகும்னா கவர்மெண்ட் அதிகாரிகளையும் அரசாங்கத்திலையும் குறை சொல்றதை விட்டு நீங்க உயர் நீதிமன்றத்தை நாடணும்னா நீதிமன்றத்தை நாடணும். கேட்டா என்ன சொல்றீங்க? நீதிமன்றத்துக்கு போனா இவ்வளவு நாள் ஆகும், இவ்வளவு இதுவாகும், உடனே நமக்கு நியாயம் கிடைக்குமா? ஏழைகளுக்கு நியாயம் கிடைக்காது, பணக்காரனுக்கு கொண்டி தான் நியாயம் கிடைக்கணும். கிடையவே கிடையாது. சட்டம் என்றது பொதுவானது, அது எல்லாருக்கும் உண்டு. அது நிரூபிக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு. அதுல தான் எனக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா இது வந்து அரசியல்வாதிகள் பயப்படுகிறார்களோ இல்லையோ, அரசியல்வாதிகளுக்கு ஒரு பாடமோ இல்லையோ, சட்டத்தை பத்தி தெரியாத மக்கள் இன்னைக்கு இதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு ponmudiக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற தண்டனை, அதுவும் ஆளுங்கட்சியா இருக்கிற ஒரு அமைச்சருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இதுல இருந்தே நல்லா தெரியுது சட்டம்ன்றது எல்லாருக்கும் ஒண்ணுதான்றது. எந்த ஆபீசர்னு இப்பதான் நீங்க கேட்குறீங்க. மற்ற கட்சிகள்லாம் வந்து எந்த கட்சின்னு நீங்க குறிப்பிட்டு சொல்லலையே. மற்ற கட்சிகள்னா ஆட்சியில இது வரைக்கும் இருந்தது வந்து இவங்க 2 பேர் தானே. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்களே முதல்ல தூய்மை இல்லை. இதை நான் அடிச்சே சொல்லுவேன். என்னைக்கு வந்து மக்கள் வந்து இன்னைக்கு குவார்டர் பிரியாணி, இந்த இலவசம், இந்த 2000 ரூபாய் பணத்தை வாங்குறதெல்லாம் என்னைக்கு ஒழியுதோ அதுவே முதல்ல தூய்மை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுவே தூய்மை கிடையாது, அதே தவறு. இந்த மக்களுடைய இந்த செயல்பாடுகள் தான் அவங்க வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு காரணமா இருக்கு. அதை நீ முதல்ல நிறுத்து.
அப்போ என்ன மாதிரி நீ அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு அந்த உரிமை இருக்கு, உன்னால கேட்க முடியும், உனக்கு அந்த தைரியம் தானா வரும். இப்போ நான் தைரியமா வந்து எல்லா அரசியல்வாதியும் நான் தட்டி கேட்கறேன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, நான் அந்த அரசியல்வாதிகிட்ட போய் நான் ஒன்றும் கையேந்தி நிற்கலை. உங்க சுய லாபத்துக்காக நீங்கள் வந்து அந்த அரசியல்வாதிகளோட உதவியை நாடுறதுனால தான் உங்களால் அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் அதை எதிர்த்து கேள்வி கேட்க முடியலை, வாயடிச்சு போய் நிற்கிறீங்க. அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதனால முதல் குற்றவாளிகள் என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் தான். முதல் ஊழல்வாதிகள் அரசியல்வாதிகளோ அதிகாரிகளோ கிடையாது, முதல்ல மக்கள் தான். தங்களுடைய சுயநலத்துக்காக அரசியல்வாதிகிட்ட கையை நீட்டுறதையும், தன்னுடைய சுயநலத்துக்காக ஆகும்னா அரசியல்வாதிகளை பயன்படுத்திக்கிறதும், இதையெல்லாம் நீங்க செய்யற தவறுகள் தான் அவங்களுக்கு அது என்கரேஜ்மெண்ட்டாக போகிறது. அந்த என்கரேஜ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு தான் அவங்க இவ்வளோ ஊழல் பண்ணி சம்பாதிக்கிறாங்க, இவ்வளோ கொள்ளையடிக்கிறாங்க. இன்னைக்கு தினந்தோறும் கஷ்டப்படுற நீங்க இங்க இருக்கிற பேங்க்ல கூட உங்களால சொத்து சேர்க்க முடியல பணம். ஆனா அவங்க புள்ள பேர்ல, பாட்டா முட்டாட்ட பேர்ல, எல்லார் பேர்லயும் வெளிநாட்டுல வச்சிருக்காங்க. எங்க பார்த்தாலும் எல்லா அமைச்சர்களுக்குமே வெளிநாட்டுல தான் சொத்து அதிகமா இருக்கு, தமிழ்நாட்டுல கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருன்றதுக்காக. இப்பதான் ஒன்று ஒன்றா புட்டு வெளியில வந்துகிட்டு இருக்கு. வரும், இன்னும் வரும். இன்னொரு 11 அமைச்சர்கள் லிஸ்ட்ல இருக்காங்கன்ட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாரு. அதனால 11 அமைச்சர்கள் லிஸ்ட்டும் வெளியில வரும். என்கிட்ட கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னார், விசாரணைன்ற பேர்ல விசாரிச்சிருக்காங்க, ஆனா இதோட இதை விட்டுருவாங்கன்ட்டு. அதாவது இந்த ponmudi யை விசாரிக்கும் போதே இந்த வார்த்தையை அவர் சொன்னார். நான் அப்பவே சொன்னேன், இல்ல நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளேயே இது ஒரு பூகம்பமா வெடிக்கும்னா அதுக்கேற்ற மாதிரி வெடிச்சிருச்சு. அதே மாதிரி செந்தில் பாலாஜி கைதுங்க அன்னைக்கு கூட ஒருத்தர் சொன்னார், அமித்ஷா வந்த போது லைட்டை கட் பண்ணிட்டாங்களா 5 நிமிஷம். அப்பயே நான் கரெக்டாக அன்னைக்கு நைட்டா சொன்னேன், அதுக்கேற்ற மாதிரி செந்தில் பாலாஜியை காலையில தூக்கிட்டாங்க. அதே மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, நிச்சயமா தப்பு செய்யறவங்க யாரும் விசாரணையோட முடிஞ்சிடாது. அதனால தமிழக மக்கள் நீங்க முதல்ல திருந்துங்க ஐயா. அவங்க திருந்தவே வேணாம், அவங்க ஆட்டோமேட்டிக்கா திருந்திடுவாங்க. நீங்க திருந்தினாலே போதும், கேள்வி கேட்கிற தைரியம் உங்களுக்கு வந்தாலே போதும், அவங்க மாறிடுவாங்க. இன்னைக்கு ஒரு சாமானிய ஒரு சாதாரண மனுஷன் கூட ஒரு 500 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்க மாட்டானா? அப்போ அவன் ஓட்டு போடும்போது என்ன கொடுக்குறான்? 2000 ரூபா கொடுக்குறான். அந்த 2000 ரூபா எத்தனை நாளைக்கு? ஒரு 500 ரூபா ஒரு நாளைக்குன்னு பார்த்தா கூட 4 நாளைக்கு தான் உனக்கு. அதுக்கப்புறம் 5 வருஷத்துக்கு அவங்ககிட்ட போய் நான் இந்த ஏரியாவில் வரேன்னு கேட்டவொடனே என்ன கேள்வி வரும், என்ன பதில் வருந்துமே, அந்த ஏரியாவை எங்கே இருக்குப்பா தெரியலையே, ஆமாம் நீ யார், நீ என்ன வேலை பார்க்குற அப்படின்னு. ஓட்டு கேட்கும்போது அண்ணனே நீங்கள் தான் தெய்வம் எனக்கு அப்படின்வாங்க. புரியுதுங்களா? இதுதான். அப்போது என்ன அர்த்தம்? நீ முதல்ல அந்த காசு வாங்குற தைரியம் தான் அவனை தவறு செய்யறதுக்கு ஊக்குவிக்குது. அந்த 500 ரூபாயை வச்சு நீ ஒன்றும் கொண்டு போயிட போறதில்ல. நாளைக்கு உன்னுடைய வருங்கால ஜெனரேஷன், உன்னுடைய தலைமுறை பாதிக்கப்படும். இன்னைக்கு நீ அவங்ககிட்ட 2000 ரூபா வாங்கிட்டு நீ உன் பழப்ப ஓட்டிடுவ. ஆனால் நாளைக்கு இதனால பாதிக்கப்பட போகிறது அடுத்த ஜென்ரேஷன். அதை முதல்ல சிந்திங்க மக்கள். மக்களுக்கு நான் ஒன்னே ஒன்று மறுபடியும் மறுபடியும் சொல்றது ஒன்னே ஒன்று தான். இன்னைக்கு ஊர்ல, உங்க ஊர்ல ஒரு பிரச்சனைனா மக்கள், பொதுமக்கள் என்ன செய்றீங்க? அந்த தொகுதி எம்எல்ஏ வீட்டு வாசல்ல போய் யாராவது போராட்டம் பண்றீங்களா? இல்லையே. ஆவுன்னா கவர்மெண்ட் பஸ்ஸை வந்து ரோட்ல மறைக்கிறது. அதிகாரிகள் தான் முதல்ல வரணும், அதுக்கு போலீஸ்காரங்க வந்து நிற்கணும் பாதுகாப்பு. ஏன் அதே அந்த ஓட்டு போட்ட எம்எல்ஏ வீட்டு வாசல்ல போய் உட்கார ஏன் உட்கார மாட்டேங்கிற? நான் தைரியமாகவே கேட்குறேன் பப்ளிக்கை. என்ன காரணம்னா உன் மனசு ஒன்று உறுத்துது. ஓட்டு போடும்போது நம்ம கை நீட்டிட்டோமே, அங்கே போனால் சும்மாவா ஓட்டு போட்டால் ஓட்டுக்கு 2000 ரூபா வாங்கிட்டு தானே போட்டான்னு அவன் கேள்வி கேட்பான்றத உன் மனசுக்கு உறுத்துது. அப்போது அந்த சுயநலம், அந்த சுயநலத்தை விடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். தான் ஒண்டி நம்ம ஒண்டி வாழ்ந்தா போதும், நமக்கு ஏதோ அரசியல்வாதிகளால் நல்லது நடந்தால் போதும், மற்றவங்களுக்கு எது நடந்தால் நமக்கு என்ன அப்படிங்கிறத சிந்திக்காதீங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு, ஒட்டுமொத்த இந்தியா நல்லா இருக்கணும்னு நினைங்க. அந்த சுயநலம் இல்லாம நீங்க காசு வாங்காம ஜனநாயக முறைப்படி நீங்க ஓட்டு போட்டாலே எல்லாமே நல்லது நடக்கும். அதே மாதிரி முதல்ல இந்த ஜாதியை வச்சு கட்சி நடத்துறது, மதத்தை வச்சு அரசியல் பண்றது, குடும்ப அரசியல் பண்றது, இவங்களையெல்லாம் முதல்ல ஒழிச்சு கட்டுங்க. அன்னைக்கு ஜாதி மதம் பார்க்காம குடும்பத்தை பார்க்காம அரசியல் பண்ண தலைவர்கள் தான் காமராஜர், கக்கன் போன்ற தலைவர்கள்லாம். பொன்முத்துராமலிங்கம் கூட தேசியமும் தெய்வீகமும் என்னது இரு கண்கள்னு சொன்னவர். இன்னைக்கு அவரை வந்து ஜாதி சங்க தலைவராக்கிட்டான். காமராஜரை ஜாதி சங்க தலைவராக்கிட்டான். ஏன்னா நல்ல வேளை மகாத்மா காந்தி நம்ம தமிழ்நாட்டில் பிறக்கல, இல்லைன்னா அவரையும் ஜாதி சங்க தலைவராக்கியிருப்பான். அதை செய்யாதீங்க ஐயா. எல்லாரும் பிறந்து வந்தது எல்லாருமே அமலமாக தான் பிறந்தோம். போகும்போது எல்லாரும் இந்த மண்ணுக்குள்ளே தான் போக போகிறோம். யாரும் எதையும் கொண்டு வரல, யாரும் எதையும் கொண்டு போக போகிறதில்ல. நெத்தியில வைக்கிற ஒரு ரூபா கூட உனக்கு சொந்தம் கிடையாது கடைசியில். அதை முதல்ல தெரிஞ்சுக்க. அதனால தயவு செய்து இந்த நாட்டுக்காக கஷ்டப்பட்ட தலைவர்களெல்லாம் ஜாதி பேரை சொல்லி இது பண்ணாதீங்க. இங்கே எல்லா மதமும் சம்மதம், எல்லாருக்கும் எல்லா இதுவும் உண்டு. உங்களுடைய அந்த மென்டாலிட்டியை வச்சு தான் இந்த அரசியல் பொழப்பே இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு மக்கள் கணக்கெடுப்பை வேண்டாம்னு சொன்ன இந்த அரசியல்வாதிங்க இன்னைக்கு ஏன் ஜாதி கணக்கெடுப்பு நடத்தணுன்றாங்க? மக்கள் கணக்கெடுப்புன்றது என்னன்றது முதல்ல உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு வந்து வெளிநாட்டில் வந்து வித்தவுட் சிட்டிசன்ஷிப் நீங்க போய் அங்கே இருக்க முடியாது. பாஸ்போர்ட், விசா எல்லாத்தையும் எடுத்துட்டு போனாலும் குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் தான் நீங்க இருக்க முடியும். ஆனால் இந்தியாவில் அப்படி கிடையாது. எவன் வந்தாலும் வந்தா இங்கே இருக்கலாம், எவன் வேணாலும் இருக்கலாம்னு ஒரு இது. கடைசியில் பார்த்தா ஜனநாயக நாடுன்னு சொல்றீங்க. அப்போ யாரை வேணா உள்ள விட்டுலாமா? பாகிஸ்தான்லேருந்து ஒரு 20 தீவிரவாதியை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே விட்டுலாமா இந்தியாவுக்குள்ள? ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சில பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ள அடைக்கலம் ஆயிட்டாங்க. அதனால அதை இதுக்கு வந்து வந்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியாது. இங்கேயே நீ பிறந்து வளர்ந்தியா, இங்கேயே இரு, உனக்கு எந்த தொந்தரவும் இல்லை. வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே இருக்காதுன்னு சொல்றதுக்காக தான் அந்த மக்கள் கணக்கெடுப்பை மோடி அவர்கள் கொண்டு வந்தார். ஆனால் சில அமைப்புகளோடு சேர்ந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் திருமாவளவன் அவர்களும் போராட்டம் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு அதே இவங்க என்ன சொல்றாங்க, ஜாதி கணக்கெடுப்பு நடத்து. எதுக்கு? உன் ஜாதி எவ்வளோ இருக்கு, இவன் ஜாதி எவ்வளோ இருக்கு, அந்த ஜாதியில் நம்ம கட்சிக்காரன் எவன் இருக்கான் அதிகமாக, எவன் செல்வாக்கு இருக்கு, அவனுக்கு அங்கே சீட்டு கொடுக்கலாம். இதுக்காகத்தான் ஜாதி கணக்கெடுப்பு இங்கே நடத்த சொல்றாங்க. ஜாதியே இல்லாத மாதிரி நான் பேசலை. இன்னைக்கு வந்து அந்த ஜாதி சங்க தலைவர்கள் வந்து ஜாதி வெறியை தூண்டி விடுறாங்க. இதனால மற்ற ஜாதிக்காரங்களுக்கு வந்து வெறுப்படைய செய்யறாங்க. இதனால வந்து கலவரங்களும் இதுவும் சண்டைகளும் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்போ கூட திருநெல்வேலி மாவட்டத்தில் 2-3 கொலை ஜாதி இது பிரச்சனையில தான் நடந்திருக்கு. இவங்க வந்து அரசியல் ரீதியாக அங்கே என்னுடைய கம்யூனிட்டி அதிகமாக இருக்கு, அதனால வந்து சீட்டு கொடுங்க கேட்கறத நான் தப்புன்னு சொல்ல வரல. ஆனால் அதை வச்சு மற்ற ஜாதிக்காரங்களை அவங்க வந்து இழிவுபடுத்துவதும் அவங்கள தரக்குறைவாக நடத்துவதும் அதாவது அவங்கள வந்து இழிவா செய்யறதும் கூடாது. நாங்க தான் இங்க மெஜாரிட்டி, எங்களை மிஞ்சின ஆள் இல்லை, எங்க ஏரியா உள்ள வராத. இந்த மாதிரி இது நடக்கிறதுனால தான் நான் வந்து ஜாதி சங்க இதுக்கு கொடுக்க கூடாதுங்கிறேன். இதுக்கு என்ன இது ஒழிக்கணும்னா இந்த ஜாதி ஒழிப்பு ஒழிப்புன்னு சொல்ற இந்த கவர்மெண்ட், ஜாதிகளே எங்களுக்கு இல்லைன்னு சொல்ற கவர்மெண்ட், நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, எடுத்தவனே ஸ்கூல்ல சேர்க்கும் போதே நீ என்ன காஸ்ட் எது கேட்கிற? முதல்ல அந்த காலத்தை எடு. அதே மாதிரி ஒவ்வொரு ஜாதி சங்கங்கள் இன்னைக்கு எதுக்காக உருவாகுது? சலுகைகளை நாம பெறணும், இத்தனை பர்சன்டேஜ் எனக்கு, இத்தனை பர்சன்டேஜ் எனக்கு, இதுல தான் சண்டைகளே உருவாகுது. நான் என்ன சொல்ல வரேன்னா, யாருக்கு எந்த வித பர்சன்டேஜ் எந்த வித இதுவும் கொடுக்காத. திறமை அரசாங்க உத்தியோகமாகட்டும் எதுவாக இருக்கட்டும், திறமை உள்ளவன் உள்ளவா. டோட்டலாக முதல்ல படிக்கிற ஸ்கூலில் சேர்க்கும் போதே அந்த காலத்தில் அந்த இது கோட்டா முதல்ல அந்த காலத்தை எடுங்க. ஆட்டோமேட்டிக்காக அவன் உள்ளே போனவொடனே அவனுக்கு நான் யார் என்ன ஜாதின்றதே அவனுக்கு தெரியாது.